வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதரசம் ஒட்டவடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஆஹ் இருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களின் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்க குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நற்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரர்களை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூர்மம் சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றபே நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பா அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் கொஞ்சிரும் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் சுடு சுடுத்தண்ணில குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவர்மெண்ட் கவர்ந்து அடிச்சு படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குழு தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோடு இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்க வாங்கக்கூடிய கீழே நட்சத்திரக்காரங்களை பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ஏன்னா இவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ரகசிய செயல்பாடுகளா இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்ரெட் ஏஜென்சி மாதிரி செயல்பட்டு இருப்பாங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப டீப்பாக போய் அனல் பண்ணுறது எல்லா விதத்தோடைய என்ன சொல்வார் இந்த ஹேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இந்த ஹேக் பண்ணுறது இந்த மாதிரி மாதிரி தான் இவங்களோட மைண்டாக இருக்குது எப்படி வந்து ஒரு விஷயத்த ஹேக் பண்ணி எடுக்கிறது எப்படி ஒரு விஷயத்த சுலபமாக்கி எல்லாரும் ஒரு ரூட்ல போனோம்னா இவங்க மட்டும் ஒரு ஷார்ட் ரூட்டில் போய் அதை எப்படி எடுக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட என்ன ஓட்டங்களுக்கும் ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி பிரச்சனை வரும் ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா என்றைக்கோ செய்த விஷயங்கள் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களில் மொபைல் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற சைட்டில் கேட்டெல்லாம் போய் பார்த்துட்டாருங்க ஏன்னா அதுக்கு போகிறதுக்கு மைண்டு தூணும் ஈர்க்கும் போய் என்ன இருக்குது யார் பார்த்துல போகிறான்ட்டு ஆனால் தேவையற்ற சிக்கல்கள் வரும் ஸோ அதனால குறிப்பாக இந்த ஆன்லைன் ட்ரேடிங் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஷேர் மார்க்கெட்டே இந்த காலகட்டத்தில் தொடவே அந்த சைடே போயிடக்கூடாது போனீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு ஏன்னா மொத்த காசு ஜீரோ ஆகிடும் ஸோ அதனால் ரொம்ப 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 கவனமாக இருங்க கேட்ட நட்சத்திரக்காரங்களே ஷேர் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு மாதத்துக்கு ஷேர் மார்க்கெட்டு லீவ் விட்டுருணும் லீவ் விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க ஏன்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் திடீர் லஷ்டத்தையும் கொடுக்கும் ஏன்னா அது இஷ்டன்றது அது எப்போ நடக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையாண்டா சரியான ஒரு குருவோட ஒரு அணுகுமுறைக்குள்ளே நீங்கள் இருக்கணும் புரியுதுங்களா அந்த மாதிரி சரியான ஒரு வழி நடத்தலோட இருங்க அப்படி இல்லைன்னா மினிமம் கேரண்ட்டிக்குள்ளே ப்ளே பண்ணுங்க சரிங்களா மேக்ஸிமத்தை போவதற்கு இது அட்வைஸ் சாதகமான சூழலில் பச்சரிங்கான சூழல் தான் இருக்குது ஸோ அதனால் திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு பெரிய லாஸும் உண்டு அடித்தா ஜாக்பார்ட் இல்லைன்னா ஆன் ரோடு அதான் ஸோ அதனால் கவனமாக இருங்கள்